Hi guys, welcome to spicy home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கோம். ஏன்னா எங்கள் வீட்டில் இந்த பூனையோட தூக்கம் தான் தாங்கவே முடியல. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனலில் வந்துருந்துச்சு அப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். நேற்று வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, எல்லா மீன்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு ஒரு 4 பீஸை மட்டும் நிதிக்குட்டிக்கு வந்து பொரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். வச்சுட்டு நான் போய் சாப்பிட்டு வந்து பார்க்குறேங்க, இந்த பக்கம் ஜன்னல் வழியாக உள்ளே வந்துருச்சு. நான் வந்து அந்த வழியாக வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது வழியாக உள்ளே வந்துருச்சு. நான் கமெண்ட் இருக்காமல் நேற்று ஈவினிங் நிதிக்குட்டி வந்த உடனே சொல்லிட்டாங்க, உன்னோட மீனை வந்து இப்போ பூனை தூக்கிட்டு போயிடுச்சு தம்பி, உனக்கு இன்றைக்கி ஃப்ரை இல்லை, குழம்பு மீனை சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே ஒரே அழுகாச்சு. உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வரையில எனக்கு வந்து குட்டி மீன், அவனுக்கு அந்த நெத்தோலி மீன் தான் பிடிக்கும், எனக்கு வரையில குட்டி மீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு 4 மணிக்கு ஃபோன் பண்ணான். அவங்க அப்பா இந்நேரத்துக்கெல்லாம் மீன் கிடைக்காது, உனக்கு நாளைக்கு வாங்கிட்டு வந்து தர்றேன் அப்படின்னாங்க. நானும் சரி இன்றைக்கி வந்து போய் பார்த்தேன், மீன் கடையில் நெத்தோலியே இல்லைங்க. அதனால் அவங்க அப்பாவை கடையில் வாங்கிட்டு வர சொன்னேன். நீ வாங்கிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா அவங்க வண்டி சத்தமாட்டம் கேட்குது, வந்துட்டாங்களாட்டு இருக்குதுங்க, போய் பார்க்கலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்களா இல்லையான்னு.
ம். ஏன் சார் வீடியோ பலமாக இருக்குது?
இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்துட்டிங்களா?
சிச்சோ.
அச்சோவா, இன்றைக்கி வாங்கிட்டு வரலைன்னா அவ்வளோதான்.
ஆ.
நீங்கள்
அப்படி நீ இப்போ மீன் வாங்கிட்டு வந்து நீ வச்சிருக்கலாம்ல.
மீன் இல்லை, நான் போய் பார்த்தேன், அவனுக்கு குட்டி மீன் தான் வேணும்னா குட்டி மீனே இல்லை. என்னை கேட்க மாட்டான், வந்த உடனே உங்களை தான் கேட்பான், எனக்கு தெரியாது.
என்னத்தான் கேட்பான்? நான் நேற்றே ஃபோன் பண்ணுச்சே மீன் வேணும்னு.
பின்ன குட்டி மீன் வாங்கிட்டு வர சொன்னான்ல,
ம்.
வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
என் பையன் கேட்டு வாங்கிட்டு வர பார்த்தியா? ஒரு பார்சல் ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வந்தான்.
இதுக்கெல்லாம் வந்து பையன் கேட்டால் மட்டும் வாங்கிட்டு வர தெரியும்.
ஆமாம், பையன் சின்ன பையன்.
நான் அந்த இது இந்த ஜன்னல் வழியாக ஏறுது, அதுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் அது மட்டும் செய்யவே மாட்டேங்கிறீங்க. இந்த அவனுக்கு வந்துருச்சுங்க பார்சல். இது நெத்தோலி மீன் தானா?
நெத்தல் மீன் தான்.
அது போன 2 ஜன்னல் வழியாகவும் ஏறுது, ஏதாவது ஒன்று செய்யுங்க.
ஒன்று ஒன்று சூப்பர் ஐடியா சொல்கிறேன்.
ம்
என்ன இங்கே அடிச்சுமில்ல இந்த இதுக்கு ஹாலுக்கெல்லாம் பெட்ரூமுக்கெல்லாம் வலை அது மாதிரி அடிச்சு கொடுக்குற கூப்பிட்டு சொல்லிட்டு அவன் தான் அடிச்சு கொடுக்கட்டுமே.
ம் ம் அது பிசு பிசுன்னு பிடிச்சிக்கும். கிச்சனில் போய் அந்த கொது வலையை அடித்தோம்னா அதை எப்படி கழுவவும் முடியாது இல்லைன்னு.
என்ன என்னென்னு பண்ணுறது?
ஏதா கயிறு கீறு ஏதாவது ஒன்று கட்டி கொடுங்க இல்லைன்னு.
கயிறு கட்டினா அசிங்கமாக இருக்காது அதில்.
அப்புறம் என்ன செய்யறது, வேறு என்ன பண்ணுறது அதுக்கு?
இல்லாட்டி ஒரு ஐடியா, ஜன்னல் சாத்தி வச்சிரு.
<laughs> அது எல்லாத்துக்கும் தெரியும்.
கம்முன்னு போயிரு, ஜன்னல் சாத்தி வச்சுட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
அந்த ஐடியா எல்லாத்துக்கும் பிறந்த குழந்தை கேட்டாலும் சொல்லும், ஜன்னலை சாத்தி வச்சிட்டா பூனை வராதுங்கிறது.
ஆ, பெஸ்ட் பெஸ்ட் ஐடியா கொடுத்தா இதில் போட முடியுமா?
எந்த வடையா?
அந்த வலையை எப்படி நான் ஜன்னல் சாத்த முடியுமா?
வெளியில வேண்டாம், நான் உழுத்த மாட்டி விடுவேன். அது கயத்து கட்டுறதுக்கு எவ்வளோ வரும்? அவ்வளோதான். இதுக்குள்ள பூனை வந்துருமா? சின்ன சந்து தானே, இது பூந்துருமா?
அதுலாம் போகாது.
இதை வச்சு நோண்டி விட்டா அடிச்சு விட்டுடலாம்.
ம் ம்
ஓரளவுக்கு இருக்கிறது தெரியாது, அந்த பாட்டு கிடக்கு.
ம்.
பெண்ணே சாயாதே பெண்ணே
இது எதுக்கு சுத்தியல் திருப்பலியெல்லாம்? சுத்தியல் திருப்பலியெல்லாம் எதுக்கு? அது ஜன்னலில் அடிச்சுக்கிது, ஜன்னலை உடச்சி தள்ளிடாதீங்க.
சுத்தி இல்லை, இப்படியே பேசிக்கிட்டு இருக்கனால இந்த உச்சி மண்டையில் வச்சு ஓங்க ஒரு அடி நச்சுன்னு வச்சுன்னு வச்சுக்க, அந்த பேச்செல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கு, கொஞ்சம் டியூனிங் பண்ணி விடுறோம்.
ம் ம். அடிப்பீங்க. ஆ ஆ ஆ. அடிங்க பாத்திரலாம்.
அதான் உச்சி மண்டையில் அடிச்சு கொஞ்சம் அந்த பிரெயின் ஒன்று டியூன் பண்ணி விட்டுன்னு வச்சுக்க, அதை கொஞ்சம் சத்தம் போடுறது கொஞ்சம் குறைஞ்சிக்கணும்னு வச்சுக்குவேன்.
ஆ ஆ.
ம், அதுக்கு தான் போகிறேன். ஒரு சேர் இருந்தால் கம்முன்னு ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வாடே, ஒரு ஸ்டூல்.
உங்களுக்கு தான் மண்டையில் மூளை இருக்குதுல்ல, ஏறுங்க அப்படியே. என்ன பண்ணுவீங்கன்னு பார்க்கலாம். ம் ம்.
இந்த செந்தில் குமரன்கிட்ட எவா ஐயோ
ஆ. ஏதோ சொல்லி ஓரியாண்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்குறேன் வா அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அந்த நெட்டு வந்து ஏற்கனவே இருந்துச்சு வீட்டில், வந்து கிணத்துக்கு போட்டிருந்தோம் ஏதாச்சும் உள்ளே விழுகாமல் இருக்கிறதுக்கு. அந்த நெட்டவே எடுத்து வந்து ஜன்னலில் அடித்து தரேன் அப்படின்னாங்க. பார்க்கலாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நான் வந்து உங்களுக்கு ஃபைனலில் வந்து காமிக்கிறேன். இதை வந்து அப்படியே லைவ்லேயே பேசணும். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆனதை மட்டும் நான் வாய்ஸ் கொடுக்குறேன், அப்படியே பாட்டுவாங்க.
செந்தில்குமார் அடிக்கும்போது சும்மா அதிருமல்ல.
ஏ மேலே ஃபேனு ஃபேனு. இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
அதான் என்னம்மா ஐயோ,
கோவிந்தா.
என்ன தடியில் யாரும் மாட்டேங்குது, இதே வளையுது.
அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான மரமோ?
காங்கட்டாணி வச்சு அடிச்சு விட்டா
எப்படி மொத்தத்தில் நீட்டாக அடிக்கணும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கணும். ஆஹா.
பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறது பொருட்காட்சியா?
ஏன் பின்ன அப்படி இல்லை, எனக்கு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கணும்.
உனக்கு பூனை யாரா இருந்தா போதுமில்ல, அழகா இருக்கிறதுக்கு என்ன பண்றது? நீ அழகா இருக்கணும்னு நீ என்ன பண்றது?
இல்லைன்னா நான் மறுபடியும் எல்லாம் வேறு ஏதாச்சும் செய்யணும். அம்மா சொல்லிட்டேன்.
அடே இங்க மரம் நல்லா நல்ல மரம் மாட்டுறது உள்ளுக்கு ஏற மாட்டேங்குது.
அழுங்காமல் அவருங்க, நானே கஷ்டப்பட்டு வளர்த்தி வச்சுருக்கேன் மணி பிளான்ட்டை.
அது மணி பிளான்ட கஷ்டப்பட்டு அது அதுவாக வளர்ந்துக்குச்சு.
பின்ன ம்
தண்ணி மட்டும் ரெண்டு சொட்டு விட்றோம்னு சொல்லு.
ம். அதுவும் வளரும் தானா.
என்ன கூட சேர்ந்து நீ தான் வளர்றியாக்கு?
அந்த நெட்டவே வச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி விட்டுட்டாங்க. இனி வந்து பூனை வராதுன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இந்த பல்லி, கரப்பாம்பூச்சி இதையெல்லாம் கூட சமாளிச்சுக்கலாங்க. ஆனால் அந்த பூனை, எலி இதெல்லாம் வந்து உள்ளே வந்துருச்சு அப்படின்னாவே நமக்கு வந்து பெரிய டென்ஷன் தான். பூனை நிறையா வளர்த்துறாங்க, இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து இந்த பூனை எனக்கு இந்த பெட்டுனாவே சுத்தமாக பிடிக்காது. அதுவும் உள்ளே வந்து எனக்கு அந்த ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு. ஐயோ இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு போட்டு அவங்கள நச்சு எடுத்து தான் இந்த முடிவுக்கு வந்தாங்க. ஆனால் இப்போ நாங்கள் ஒரே ஒரு ஏமாந்த வேலை பண்ணிட்டோங்க. வீடு வந்து நம்ம ஜன்னல் இன்னும் கொஞ்சம் கம்பி வந்து கிட்ட கிட்ட வச்சுருந்தோம் அப்படின்னா பூனை வர்றதுக்கே சான்ஸ் இல்லை.
நான் அப்போவும் சொன்னேங்க, அந்த கம்பி வந்து பூனையெல்லாம் வராத மாதிரி வைங்க அப்படின்னா அது இதுலாம் வராது அப்படின்ட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் வரவே இல்லைங்க. கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் பூனையெல்லாம் வரவே இல்லை. இப்போ தாங்க எப்படியோ நல்லா ஏறி பழகிச்சு. அதுக்கு இது சாப்பாட்டுக்கு பஞ்சம் ஆயிடுச்சா என்னமோங்கிறது தெரியல. மோஸ்ட்லி வந்து கேரளாவில் வந்து நாயை விட பூனை தாங்க அதிகம். இப்போ இங்கே அது எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த தெரு நாயெல்லாம் ஒன்றும் கூட இல்லை. இப்போ தான் ஏதோ 1 2 அப்படியே வருது. அது இந்த வேஸ்ட்டுக்காகத்தான் வருது. ஆனால் பூனை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். அது வந்து பூனைக்கு வந்து நம்ம ஊராட்ட பால் தயிரெல்லாம் கொடுத்தாலாம் குடிக்காது. மெயின் மீன் தான். அந்த மீன் சாப்பிடல அப்படின்னா அது அவ்வளோதான். நான் கழுகையிலே வந்து அது வந்து மோப்பம் பிடிச்சிக்குதுங்க. அப்போ இவங்க வீட்டில் இன்றைக்கி மீன் தான் அப்படின்னு ஒரே தாண்டா தாண்டிடுது. எப்படியோ பார்க்கலாங்க. ஏதோ இந்த வலையை போட்டு அடித்து வச்சுருக்கு. அவங்க என்னன்னாங்க, கொஞ்ச நாளைக்கு நீ வந்து மீன் இன்னுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வச்சிரு, வேஸ்ட்டை மட்டும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்ச நாளைக்கு வெயி பார்க்கலாம் உள்ளே வருதான்னு அப்படின்னாங்க. சரி அதை தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எப்படியும் இதோட வராமல் இருந்துச்சு அப்படின்னு எனக்கு வந்து கொஞ்சம் இது கஷ்டம்தாங்க ஜன்னல் அடைக்க நீக்கிறதுக்கெல்லாம். இருந்தாலும் பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம், பூனை வராமல் இருந்தால் போதும் அப்படின்ட்டு தான் விட்டாச்சு.
வந்துட்டிங்களா? வாங்க. என்னங்க கேட்டீங்க? மீனா? எங்கெங்க போகிறீங்க?
இங்கே போகுது வந்ததுமே டக்கு புக்கு டக்கு புக்கு டக்கு புக்குன்னு. ஏ வாத்துக்குட்டி, இது தொலாவது தொலாத லைட் போட்டு தொலாவது இருட்டுக்குள்ள தொலாவே தண்ணி விட்டுறாங்க.
வர்றா. என்னம்மா பண்ணுற?
எங்கதான் போச்சு?
ம்,
எங்கதான் போச்சு?
எங்கே போச்சா?
மீன் மீன்.
மிளகா பச்சியா?
மீன் தான் வாங்கலைன்னு சொல்லியிருக்கலடா.
எங்க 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 பாரு, எங்க சாமி மீன்?
ஏற்கனவே நான் சொல்லிருக்கேனே,
என்ன சொன்ன?
எங்க ஓப்பன் ஓப்பன் பண்ணி பாப்போம்.
மீன் மீன் வாங்குவோம்.
எங்க
மீன் தான் இல்லைன்னு சொல்லியாச்சுல்ல.
எங்க?
எடுத்து பாரு மீன் அது
ஏதோ ஸ்மெல் மாதிரி இருக்கு. எங்க இருக்கும்?
கீழே ஓ போதில்ல. ஏப்ரல் மாதம் ஓப்பன் பண்ணி பாரு மீன்.
இதா
என்னது?
இதான் மீனா?
இது எது
கொச்சு மீன்,
பஞ்சு மீன் அது,
கொச்சு மீன்
நல்லா பாடுறா சூர்ணை.
நெத்தோலி மீன்,
ஃப்ரை.
இதுதான் நீ கேட்ட?
ஆமா.
நெத்தோலி.
ஓகேவா?
ஆ
ஓகே,
அப்பாடா. இன்னைக்கு பார்த்தியா பூனைக்கு எப்படி கட்டி வச்சிருக்கோன்னா? நீ பூனை வருமா?
உனக்கு சமாதானமா போச்சு,
அங்கே பார்த்தியா கிச்சனில்
இங்க
அம்மாவுக்கு சமாதானமா போச்சு. உனக்கு வாங்கிட்டு வந்துட்டு அம்மாவுக்கு கட்டி கொடுத்தாச்சு.
எப்படி?
ஓகே தான் கரெக்டா இருக்கு.
இன்னைக்கு உங்கள் அப்பா 2 in 1 வேலை இருக்குன்னா ரெண்டு வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு.
ஆமா, 2 in 1 வேலை.
கட்டி வச்சு.
ஏதோ வீட்டுக்கு வந்தா நம்ம புடுங்கல் பெரிய புடுங்கலா இருந்தது ரெண்டு பேருமே.
ஓகே பாய் சொல்லிடு நிதிக்குட்டி.
அந்த புடுங்கல் முடிஞ்சது.
இனி வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கலாங்க, பூனை வந்து உள்ளே வராதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீட்டுக்குள்ளே பூனை வருதுன்னு சொல்லி ஜன்னலே திறக்காமல் இருப்பீங்க. இந்த மாதிரி வலை வாங்கி கட்டிட்டீங்க அப்படின்னா பூனையும் வராது, காத்தோட்டமாகவும் இருக்கும். யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.